இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
சோனி அல்ட்ராவ டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பலன்கள். ஜோதிடர் டாக்டர் ஆச்சாரியா ஹரிஷ் ராமனை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஜனவரி இருபத்தி ஆறு மதியம் இரண்டு முப்பது மணிக்கு எல் ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை.
Seeman வீட்டை முற்றுகையிடக்கூடிய அளவுக்கு நாங்கள் ஏன் செல்ல வேண்டி இருக்கிறது என்றால், கிட்டத்தட்ட இருபது நாட்களாக அவர் பேசி கிட்டத்தட்ட இருபது நாள் ஆகுது. ஆதாரங்கள் கொடுங்கள் என்று கேட்டுவிட்டோம், ஆதாரத்தை தரல. ஆனா தொடர்ச்சி அவதூறை தொடர்ச்சியா பேசினார், தொடர்ச்சியா பத்திரிகை சந்திப்பில் பேசிக்கிட்டே இருந்தார். அந்த கட்சி விமர்சிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் இது போல அவதூறு பண்ணிட்டு நான் ஆதாரம் தராம போயிட்டே இருக்கலாமா? எட்டு சதவீத வாக்கு வாங்கி இருக்கக்கூடிய ஒரு கட்சியின் தலைவர் பொய் பேசலாமா? ஏன் விவாதத்துக்கு வராம seeman ஓடுறார்? அவர் மண்டியிடாத மானன் பேசுறாரு, வீழ்ந்து விடாத வீரன் பேசுறாரு. இந்த பொய்யான தகவலுக்கு ஆதாரம் இருந்தா கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டோம், இது வரைக்கும் தரல. திமுகவுக்கு எதிராக seeman நடத்தின போராட்டங்கள் எத்தனை? அது seeman சொல்லுவாரா? seeman சொல்லுவாரா? அவர் நேரா முதலமைச்சரை பார்த்து ஸ்டாலின் ஆட்சி சிறப்பாக இருக்குதுன்னு சமரசம் பண்றாருல, அவரை கேளுங்க என்ன போராட்டம் பண்றாருன்னு. ஒரு சாதாரண கைதுக்கு, காலையில கைது பண்ணி மாலையில விடக்கூடிய கைதுக்கு அண்ணாமலை பயந்து ஆட்டோல ஏறி ஓடி போனார். இவங்க எல்லாம் வீரனுங்களா? seeman பேசக்கூடிய ஒவ்வொரு எழுத்தும் வரிக்கு வரி ஆர் எஸ் எஸ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய அவதூறு பிரச்சாரங்கள். அதுக்கு ஆர் எஸ் இதுவரைக்கும் ஆதாரம் கொடுத்ததே கிடையாது. ஈரோடு இடைத்தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளர்களின் வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டில் பெரியாரை இழிவாக பேசி வாக்கு வாங்கிவிட முடியும் என்று இவரும் காட்ட விரும்புகிறார், ஆர் எஸ் எஸ் காட்ட விரும்புகிறது. அதனாலதான் இவரை சங்கி seeman நாங்க சொல்ல வேண்டிய இடத்துக்கு வந்து நிற்கிறோம்.
தந்தை பெரியார் அவர்களை பற்றி seeman அவர்கள் இழிவாக பேசியதற்கு ஆதாரம் வேண்டும் என்று கடந்த பத்து நாட்களாக பத்து நாட்களுக்கு முன்பே நாங்களும் கேட்டிருந்தோம். தமிழ்நாட்டிலே அனைத்து அரசியல் கட்சிகளும் அதை கண்டித்திருந்தது. ஆனால் இதுவரை அதற்கான ஆதாரத்தை தராமல் மேலும் மேலும் பெரியாரை இழிவுபடுத்தியும் கொச்சைப்படுத்தியும் பொய்யான பரப்புரைகளை செய்து வருகிறார். அந்த செயலை கண்டித்து பெரியாரியல் உணர்வாளர்கள் கூட்டமைப்பின் சார்பில் முப்பதுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் நாளை தினம் காலை பத்து மணிக்கு நீலாங்கரையில் உள்ள சென்னை நீலாங்கரையில் உள்ள அவரது வீட்டை முற்றுகையிட்டு போராட இருக்கின்றோம்.
இப்ப வேங்கை வயல் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பல்வேறு சமூக சிக்கல்கள் இவை அனைத்திற்கும் தொடர்ச்சியாக குரல் கொடுக்கக்கூடிய அமைப்புகளே எங்களை போன்ற ஜனநாயக அமைப்புகள் தான். இதை கடந்து எந்த அமைப்புகள் கடந்த காலத்தில் கொடுத்திருக்கிறார்கள்? இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமூக பிரச்சனை, சூழலியல் பிரச்சனை அல்லது சாதி வெறி மதவெறி பிரச்சனைக்கு எதிராக ஏதேனும் ஒரு சங்கி அமைப்போ ஏதேனும் இந்துத்துவ அமைப்புகளோ கடந்த காலத்திலோ நிகழ்காலத்திலோ போராடி இருக்கிறார்களா என்றால் இதுவரை இல்லை. இந்த பிரச்சனைகள் குறித்தெல்லாம் சமூக பிரச்சனை, சூழலியல் பிரச்சனை, மதவெறி சாதி வெறி பிரச்சனைகள் குறித்தெல்லாம் தொடர்ச்சியாக களத்தில் போராடி கொண்டிருப்பது எங்களை போன்ற ஜனநாயக பெரியாரிய அமைப்புகள், அம்பேத்கரிய அமைப்புகள், மார்க்சிய அமைப்புகள் தான். இந்த அமைப்புகள் அந்த பிரச்சனையை எடுத்து பேசிட்டு இருக்கிறோம். அப்ப எங்களுடைய வலிமைக்கு உட்பட்டு இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதும் இதற்கான அழுத்தத்தை கொடுப்பதும் செஞ்சுட்டு வர்றோம். இப்ப seeman வீட்டை முற்றுகையிடக்கூடிய அளவுக்கு நாங்க ஏன் செல்ல வேண்டி இருக்கிறது என்றால், கிட்டத்தட்ட இருபது நாட்களாக அவர் பேசி கிட்டத்தட்ட இருபது நாள் ஆகுது, பதினைந்து பதினைந்து நாட்களுக்கு மேலாகிறது. ஆதாரங்கள் கொடுங்கள் என்று கேட்டுவிட்டோம், ஆதாரத்தை தரல. ஆனா தொடர்ச்சி அவதூறை தொடர்ச்சியா பேசினார், தொடர்ச்சியா பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிக்கிட்டே இருந்தார். பல்வேறு எதிர்ப்புகளை கண்டனங்களை தெரிவித்து வந்தோம். இதே பத்திரிகையாளர் மன்றத்தில் இருந்து seeman விவாதத்திற்கு வர வேண்டும் என்று நேரடியாகவே நாங்கள் கோரிக்கை வைத்தோம். அதற்கு அவர் தயாரா இல்லை. அவர் என்ன சொன்னார்னா, நான் விவாதத்துக்கு இருகரம் விரித்து தயாராக இருக்கிறேன்னு அறிவிச்சார். நாங்களும் சொல்லியிருக்கிறோம். ஆனா இது வரைக்கும் ஏன் விவாதத்துக்கு வரல அப்படின்னா அதுக்கு பதில் இல்லை. அப்ப ஒரு அவதூறை பரப்பிடலாம், அந்த அவதூறுக்கு நான் பொறுப்பெடுக்க மாட்டேன், அதுக்கு ஆதாரம் தர மாட்டேன் அப்படின்னா இது நாளைக்கு உங்களுக்கு நடக்கலாம், எனக்கு நடக்கலாம், யாருக்கு வேணா நடக்கலாம். தந்தை பெரியாருக்கே இது நடக்குது. தந்தை பெரியாருடைய எழுத்துக்கள் பேச்சுக்கள் எல்லாமே ஆவணமா இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு தலைவரை நான் அவதூறு செஞ்சுட்டு போறேன்னா அந்த கட்சியில பண்பு என்னவாகும்? காலையில நாளைக்கு அந்த கட்சியை விமர்சிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களை இது போல அவதூறு பண்ணிட்டு நான் ஆதாரம் தராம போயிட்டே இருக்கலாமா? எட்டு சதவீத வாக்கு வாங்கி இருக்கக்கூடிய ஒரு கட்சியின் தலைவர் பொய் பேசலாமா? பொய் பேச முடியுமா? அப்ப எட்டு எட்டு பர்சன்ட் வாங்கக்கூடிய ஒரு கட்சி தலைவர் பொய் பேசுறாரு அப்படின்னா அந்த செய்தி உண்மை என்று தானே பொது வெளியில பார்க்கப்படும். அதற்கு தான் இப்ப முற்றுகையிடுறோம். ஏன் முற்றுகையிடுறோம்னா விவாதத்துக்கு வாங்கன்னு சொல்றோம். ஏன் விவாதத்துக்கு வராம seeman ஓடுறார்? ஏன் ஓடி ஒளிகிறார்? அவர் மண்டியிடாத மானன் பேசுறாரு, வீழ்ந்து விடாத வீரன் பேசுறாரு. இந்த பொய்யான தகவலுக்கு ஆதாரம் இருந்தா கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டோம். இது வரைக்கும் தரல, இது வரைக்கும் அது குறித்து விளக்கம் பேசல. சரி, பொது வெளியில் விவாதத்துக்கு வாங்க, உங்க கருத்து என்னன்னா நாங்க தெரிஞ்சுக்கிறோம். எங்க இருந்து அந்த ஆதாரத்தை எடுத்தேன்னு நீங்க சொல்றீங்களா, அந்த சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கிறோம். சம்பந்தமே இல்லாம தேசிய உடைமையாக்கு, நாட்டு உடைமையாக்குன்றாங்க. புஸ்த அந்த பெரியாரின் எழுத்துக்களை நாட்டுடைமை ஆக்குறதுங்கிறது என்ன அர்த்தம்னா, யார் வேணா புத்தகத்தை அச்சடிக்கலாங்கிற அர்த்தமே ஒழிய படிக்க கூடாதுங்கிற அர்த்தம் இல்லை. எல்லாரும் அச்சடிக்கலாம்னா அதுக்கு தான் நாட்டுடைமை ஆக்குறது. படிக்கிறதுக்கு எல்லாம் உரிமை இருக்கு, அந்த புத்தகங்கள் இருக்குது. தோழர் ராமகிருஷ்ணன் அவர்களே விடுதலை குடியரசு இதழ்களை எல்லாம் அச்சடிச்சு புத்தகம் கொண்டு வந்திருக்காரு. படிக்க வேண்டியதானே, அதுல இருந்து எடுத்து காமிக்க வேண்டியதானே. சம்பந்தம் எல்லாம் பொய் சொல்லிட்டு இருக்கிறார். நாட்டுடைமை ஆக்குறதுக்கும் ஆதாரத்தை எடுத்து காமிக்கிறதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? என்ன தொடர்பு இருக்கு? என்ன தொடர்பு இருக்கு? ஐயா தோ பரமசிவன் அவர்களுடைய எழுத்துக்கள் நாட்டுடைமை ஆக்குறது என்ன அர்த்தம்? எல்லாரும் அச்சடிக்கிறோம். இன்னைக்கு இருபது முப்பது பதிப்பு அது அச்சடிக்குது, அவ்வளவுதான் விஷயம். ஆனா அச்சுக்கள், அவருடைய எழுத்துக்கள், பேச்சுக்கள், சிந்தனைகள் படிக்கிறதுக்கு இருக்கான இருக்குது. அப்ப seeman செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, நாளைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்படக்கூடிய தலைவரையே நான் இழிவுபடுத்துவேன், ஆதாரம் தர மாட்டேன் அப்படின்னா நாளைக்கு இது யாருக்கு வேணா நடக்கும், எப்பேற்பட்ட சாமானியனுக்கு இது நடக்குங்கிறதுல தான் நாங்க கேள்வி எழுப்புறோம். ஆகவே சாமானியர்களுக்கு இது நடக்கக்கூடாது. இது பெரியாருக்கே நடக்குதுன்னா பெரியார் கேள்வி கேட்கறது யார் இல்லைங்கிற இடம் தான் இருக்குது. அதனாலதான் இன்றைக்கு இயக்கங்கள் நாங்கள் போராட்ட களத்துக்கு வந்திருக்க வேண்டிய தேவை இருக்குது. இன்றைக்கு பாலியல் பிரச்சனை நடக்குதுன்னா அதற்கான மூல காரணங்களை கண்டறிந்து தீர்க்க வேண்டிய கடமை ஆளும் அரசுக்கும் காவல்துறைக்கும் ஊடகத்துறைக்கும் எங்களை போன்ற அமைப்புகள் எல்லாத்துக்குமே இருக்குது. அது குறித்தான கல்வியிலிருந்து புரிதலிருந்து எல்லாத்துக்குமே இருக்குது. அந்த பொறுப்புகள் எல்லாம் எடுத்துக்குவோம். குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் என்கிற இடத்தில் நாங்கள் தொடர்ச்சியான அழுத்தம் கொடுக்கறதா காரணமே ஒழிய, வேங்கைவயல் பிரச்சனைக்கு seeman ஏதாவது போராட்டம் நடத்தினாரா? ஏதாவது போராட்டம் நடத்திருக்காரா? அல்லது பாரதிய ஜனதா கட்சி போராட்டம் நடத்திருக்கா? நானே பத்து போராட்டத்துக்கு மேல வேங்கைவயலுக்காக போராட்டத்தை பங்கெடுத்திருக்கிறேன். நீங்களே பார்த்திருக்கிறீங்க. எத்தனை போராட்டத்தை seeman நடத்திருக்கார்? திமுகவுக்கு எதிராக seeman நடத்தின போராட்டங்கள் எத்தனை? அது seeman சொல்லுவாரா? seeman சொல்லுவாரா? அவர் நேரா முதலமைச்சரை பார்த்து ஸ்டாலின் ஆட்சி சிறப்பாக இருக்குதுன்னு சமரசம் பண்றாருல, அவரை கேளுங்க என்ன போராட்டம் பண்றாருன்னு. ஆக தமிழ்நாட்டிலே சமூக பிரச்சனைகளுக்கு கேள்வி எழுப்பக்கூடிய அமைப்புகள் நாங்கள் தான். அது எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் நியாயத்திற்காக கோரிக்கை கொடுக்கக்கூடியவர் நாங்க தான். பாரதிய ஜனதா கட்சியோ நாம் தமிழர் கட்சியோ அதற்கெல்லாம் வீதியில இறங்கி சீமானெல்லாம் போராட்டம் நடத்தல. அண்ணாமலை போராட்டம் நடத்துறேன்னு வந்துட்டு ஆட்டோல ஏறி ஓடி போனாரா இல்லையா? எல்லாரும் தானே பார்த்தோம், ஊடகத்துல பார்த்தோம்ல. ஒரு சாதாரண கைதுக்கு காலையில கைது பண்ணி மாலையில விடக்கூடிய கைதுக்கு அண்ணாமலை பயந்து ஆட்டோல ஏறி ஓடி போனார். இவங்க எல்லாம் வீரனுங்களா? கடந்த மூன்றரை வருஷம் seeman என்ன என்ன போராட்டம் பண்ணியிருக்கார் தமிழ்நாட்டுல? என்ன போராட்டத்தை பண்ணியிருக்கிறார்? பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக பண்ணது இல்ல, திமுகவுக்கோ அதிமுக எதுக்கு எதிராக போராட்டம் பழக்கமே கிடையாது. எல்லா போராட்டத்திலையும் வந்து தலையை காமிச்சிட்டு போயிடுவார். எல்லாமே பிரஸ் மீட்ல மட்டும்தான் அவர் பேசியிருக்கிறார். பத்திரிகையாளருக்கு முன்னாடி கோவப்படுவாரு, பத்திரிகையாளர்களை இழிவா பேசுவாரு. பத்திரிகையாளர் யாராவது கேள்வி கேட்டுட்டா அதுக்கு பதில் சொல்ல தெரியலன்னா அதுக்கு வந்து கத்துவார், மத ரீதியாக சுட்டி காட்டுவார், ஜாதி ரீதியாக குறிப்பா குறிப்பா வந்து பேசுவார்,
மத ரீதியாக பேசுங்க.
எந்த சேனல் பேசுவார்?
எந்த சேனல்னு கேட்பார். இந்த மாதிரி ஏதாவது நாங்க இயக்கங்கள் நாங்க பேசியிருக்கிறோமா என்னைக்காவது? அதனால அவர் வீரமெல்லாம் மைக்கு முன்னாடி தாங்க. அது பிரஸ் மைக்கா இருந்தாலும் சரி, மேடை மைக்கா இருந்தாலும் சரி. அதனாலங்க சமூக பிரச்சனைக்கு நாங்க தான் குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம். சமூக சீரழிவு பிரச்சனைகளுக்கும் நாங்கள் தான் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த கட்சிகள் பேசவில்லை. நாங்கள் இன்றைக்கு seeman விட முற்றுகையிடுவதற்கான காரணமே தொடர்ச்சியா பொய்ய பேசிட்டு இனிமேல் seeman தமிழ்நாட்டிற்குள்ளாக அரசியல் செய்ய முடியாது. வெளிப்படையா seeman சொல்லிக்கிறோம். நாளைக்கு முற்றுகைக்கு நாங்க வர்றதுக்கான காரணமே நீங்க பேசுற பொய்யுக்கு நீங்க வருத்தம் தெரிவிச்சு நேரடியாக வெளிப்படையா விவாதத்துக்கு வந்து நிக்கணும். நீங்க உண்மையாலுமே ஆதாரத்தின் அடிப்படையிலாம் பேசுறீங்கன்னா விவாதத்துக்கு வாங்க சார். ஏன் பயந்து ஓடுறீங்க? நான் ஊர்ல இருக்க மாட்டேன்னு உங்க ஆளுங்களை விட்டு எதுக்கு அறிக்கை விடுறீங்க? நீங்க தான் மண்டியிடாத மானஸ்தனாச்சே, வந்து நிக்க வேண்டியதானே விவாதத்துக்கு. நாங்கள் எங்களை எதுக்கு உங்க வீடு வரைக்கும் இழுத்து வந்தீங்க? நாங்க உங்க வீட்டை முற்றுகையிடுவோம்னு சொல்லி எத்தனை நாள் ஆகுது? கிட்டத்தட்ட பத்து நாள் ஆகுது. பத்து நாளா பதில் இல்லை. பத்து நாளா விவாதத்துக்கு வர்றதுக்கு தயாரா இல்லை. அப்ப நாங்க என்னதான் பண்ண முடியும்? நீங்க பாட்டு போய் பேசிட்டு போயிட்டே இருப்பீங்க, நான் பார்த்துட்டே இருக்கிறதா? அதனாலதான் இந்த முற்றுகையும் இந்த போராட்டத்தையும் நாங்கள் நடத்துகின்றோம்.
Sir, Seeman sir, Seeman வந்து பெரியாரை
திமுக ஆட்சிக்கு
கூட தொடர்ந்து தாக்கிட்டு இருக்காரு. இதுக்கான அடிப்படை காரணம் என்ன சார்? அடிப்படை காரணம்.
அடிப்படை காரணம் ஒன்னே ஒண்ணுதாங்க. பெரியாரினுடைய சமூக சீர்திருத்த கருத்துக்களை பற்றி சமூக நீதி, இடஒதுக்கீடு, மற்ற வேலைவாய்ப்பு உரிமைகள், கல்வி உரிமைகள் குறித்து பெரியாரினுடைய சிந்தனைகளுக்கு இவங்களால மறுப்பு சொல்ல முடியல. பாரதிய ஜனதா கட்சி இதுவரைக்கும் மறுப்பு சொல்ல முடியல. ஒருவரை இழிவு செய்யணும்னா பெண் விடயத்தில் இழிவு செய்வதன் மூலமாக அந்த நபரையே இழிவு செய்திடலாம், அதன் மூலமா அந்த கருத்துக்கு நிராகரிக்க செய்யலாம் என்பது இந்த இந்த திட்டத்தை வகுத்து இதற்கான புத்தகத்தை கொண்டு வந்தவர்கள் ஆர் எஸ் எஸ் கட்சியினர். seeman பேசக்கூடிய ஒவ்வொரு எழுத்தும் வரிக்கு வரி ஆர் எஸ் எஸ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய அவதூறு பிரச்சாரங்கள். அதுக்கு ஆர் எஸ் எஸ் இதுவரைக்கும் ஆதாரம் கொடுத்ததே கிடையாது. அவங்க ஏன் பண்றாங்கன்னா, பெண்கள் குறித்தான ஒரு அவதூறை பரப்பணும்னா சாதாரண மக்கள் உடனே எடுத்துக்குவாங்க. அதனாலதான் அதை பேசுறாங்க, வேற ஒரு காரணமும் கிடையாது. இந்த இந்த பெரியாரினுடைய கருத்துக்கள் எல்லாமே, இந்து மதத்தை விமர்சித்த கருத்துக்கள் எல்லாமே இந்து மத சாஸ்திரங்களில் புராணங்களில் என்ன எழுதியிருக்கிறதோ அதை மேற்கோள் காட்டி தான் விமர்சிச்சிருக்காரே ஒழிய இந்து மத சாஸ்திரங்கள் சொல்லாத ஒன்றை பெரியார் பேசவே இல்லை. பெரியார் வாழ்ந்த காலத்திலேயே இந்த புரோகிதர்களோ இந்து மத அறிஞர்களோ பெரியார் கருத்துக்கு மறுப்பு சொன்னதில்லை, மறுப்பு சொன்னதில்லை, மறுப்பு சொல்ல முடிந்ததில்லை. புராணங்களில் இதெல்லாம் இல்லை என்று அவர்கள் சொன்னதே இல்லை. சாஸ்திரங்கள் இதெல்லாம் இல்லை என்று எந்த இந்து மத மடாதிபதிகளும் சொன்னதில்லை. சங்கராச்சாரியார் சொல்லியிருக்கிறார் அன்னைக்காவது பெரியார் சொன்ன கருத்துக்கள் இந்த கருத்துக்கள்லாம் எங்க சாஸ்திரத்துல இல்ல, புராணத்துல இல்லைன்னு சங்கராச்சாரியார், அது பூரி சங்கராச்சாரியாரோ காஞ்சி சங்கராச்சாரியாரோ.
சங்கரா சங்கராச்சாரிய சங்கராச்சாரியார் எழுதின தெய்வத்தின் குரலிலே இந்த கருத்து இருக்கு. இதை எடுத்து அவர் போட்டிருக்கார்.
அப்ப இப்படிப்பட்ட இடத்துல இதுதான் பெரியாரை இழிவுபடுத்த வேண்டியது என்பதுனா பெண் விஷயத்துல ஒரு கருத்தை திரிச்சு பேசுறது மூலமாக பண்றது. நாளைக்கு யாருக்கு வேணா நடக்குங்கிற அந்த சமூக அக்கறையின் பெயர் தான் இதை பண்ணுகின்றோம். அதான் அதுக்கான முற்றுகை போடுகின்றோம்.
சார், இப்ப கட்சி அலுவலகம் இருக்கும்போது வீடை முற்றுகையிடுவதற்கான காரணம் என்ன?
அடிப்படையில் என்னங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு ஜெகதீச பாண்டியன் seeman அவர்களுடைய கருத்திற்கு மறுப்பு தெரிவித்து இது கட்சியின் கருத்து அல்ல என்று அறிக்கை வெளியிட்டார். அது கட்சியினுடைய முதன்மை ஒருங்கிணைப்பாளர், கட்சியினுடைய இதர மாவட்ட செயலாளர்கள் சீமானுக்கு ஆதரவாக பேசியதாக எழுதியதாக பெருமளவில் நாங்களால் பார்க்க முடியவில்லை. பல மாவட்ட பொறுப்பாளர்கள் பதவியிலிருந்து வெளியேறுகிறார்கள். அப்ப இது கட்சியின் கருத்தோ கட்சியின் கொள்கை முடிவோ அல்லது கட்சியில பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட முடிவோ செயற்குழுவில் எடுக்கப்பட்ட முடிவோ அல்ல, சீமானுடைய சொந்த கருத்தாக முன்வைக்கப்பட்டிருக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினர்கள் மீது எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது. அந்த தொண்டர்கள் தமிழினத்தின் மீது இருக்கக்கூடிய விருப்பத்தின் அடிப்படையில், நேசத்தின் அடிப்படையில் இவரது பேச்சை கேட்டு ஏமாந்து அந்த கட்சியில போய் சேர்ந்திருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் மீது எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது. அவர்களை தவறாக வழிநடத்தக்கூடிய, அவர்களை வைத்து பிழைக்கக்கூடிய சீமானை அம்பலப்படுத்துவதற்காகத்தான் இந்த போராட்டத்தை நாங்கள் அவர் வீட்டத்தை வீட்டை நோக்கி நடத்துகின்றோம். இந்து மதத்துல தாய்மாமன் மகளை திருமணம், அதாவது தாய்மாமன் மகளை திருமணம் பண்றது அல்லது அக்கா மகளை திருமணம் பண்றதுன்னு ஒரு முறை இருக்குது.
இஸ்லாத்துல வந்து சித்தப்பா மகளை திருமணம் பண்ணிக்கலான்ற ஒரு முறை இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு விதமான முறைகளை வைத்து திருமண முறை என்று வருகிறது. எங்கும் ஒரு ஒரே விதமான முறைகள் எல்லாம் இருக்கிறது இல்ல.
நாடு முழுக்க, உலகம் முழுக்க,
உலகம் முழுக்க ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாதிரி முறைகள் இருக்கிறது. இது எதுவும் சமச்சீரான முறைகள்லாம் இல்லை அப்படின்னு ஒரு ஆய்வை எழுதுற கட்டுரை தான் அது. அந்த கட்டுரை இது இதை அவர் எழுதியிருக்கிறார். இதுதான் அவன் ஆதாரம் போறான். அதுல படிச்சு பார்த்தாலும் இதுதான் இருக்குது. நீங்க அக்கா மகளை திருமணம் பண்றது இல்லையா இங்க? இல்ல இஸ்லாமியர்கள் இப்படிப்பட்ட முறைகள் அதை தான் அவர் பதிவு பண்றாரு.
ரா ராம ராமாயணத்திலே பல ராமாயணத்தில் புத்த ராமாயணம்னு ஒன்று இருக்குது. அதில் ராமன் சீதைக்கு த ம தங்கைன்னு இருக்குது.
இல்ல இல்ல அவங்க சொல்றதுல வந்து அந்த நாலு
நானூறு
இல்லைங்க, என்ன விஷயம்னா, இல்ல இல்லைங்க, என்ன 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 நடக்குதுன்னா, அவர் பேசுனதுல ரெண்டு வரியோ மூணு வரியோ கட் பண்ணி எடுத்து போடுறாங்க.
விஷயத்த நமக்கும் கீழானவர்கள்ன்றது யார் கேக்குறாங்க? நமக்கும் கீழானவர்கள் யார்?
இப்ப இந்த தாய் மகள் பிரச்சனை விஷயத்துல மூணு பக்க கட்டுரை, அது மூணு பக்க கட்டுரை எடுத்து வெளியே போட்டிருக்குது. அதை எடுத்து போடல, அதை எடுத்து அவங்க போடல. இந்த மாதிரி இந்த மாதிரி மதங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு அவர் சொல்லியதை எடுத்து இதான் ஆதாரம்.
அதுலதான் கற்பு வருது.
அதுல என்ன தவறு இருக்குது? நடக்கிற விஷயத்த அவர் எழுதிக்கிறார், இதுல என்ன தவறு இருக்குது? அதெல்லாம் அவர் சொல்றாரு. இப்படியும் வைக்கிறாங்க. புராணத்துல எடுத்து பார்த்தோம்னா மகளையே கல்யாணம் பண்ணிக்கிறதா இருக்கிறது, அல்லது சகோதரியை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி முறைகள்லாம் இருக்குது. பர்மாவுல ஆரிய வழக்கப்படி தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிற முறை இருக்குது அப்படின்னு எழுதுறாரு. ஒவ்வொரு ஊர்ல எப்படிப்பட்ட வழக்கங்கள் இருக்குன்னு. இதை எடுத்து தவறா மாத்தி அக்கா அக்காளோடு மகளோடு தாயோடு பண்ணிக்கலாம்னு திருச்சி ஒரு செய்தியா போடுறாங்க அவங்க. அதனாலதான் சொல்ற வெளிப்படை விவாதத்துக்கு வாங்க, பதில் சொல்றோம்னு சொன்னா வரமாட்டேங்கிறாங்க.
கற்பு விஷயமா வரப்பதான் சொல்றாரு.
இல்ல இது எல்லாமே அவர் நாம எதையுமே அவர் பெரியார் எழுதுன மறுத்தளம் பேசல. எடுத்துட்டு வாங்க, நீங்க நீங்க கொண்டு வர ஆதாரத்தை காமிங்க சார்னு கேட்கிறோம். நீங்களும் அவனை உருவாக்கி இருக்கீங்க இல்லையா, அதை காமிங்க. இப்ப seeman வந்து பெரிய தலைவரோடு இருக்கிற மாதிரி ஒரு படத்தை உருவாக்குனாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு படத்தை நிறைய உருவாக்கி இருக்கிறாங்க. பிரபாகரனோடு மேதகு பிரபாகரனோடு இருக்கிற மாதிரி படத்தை உருவாக்குனதா இப்ப செய்தி வெளிந்திருக்குல்ல. இது மாதிரி இது படத்தோடய சேர்த்து பண்ணிருக்கான டெக்ஸ்டை மாத்திரைக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? அதனால தொடர்ச்சியா இந்த மாதிரியான அவதூறுகளை உருவாக்கி கொண்டே போறாங்க. அதை இது நாளைக்கு ஏஐ வந்திருக்குது, அதுல என்னென்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. அதனாலதான் இதெல்லாம் முதல்ல இப்பவே சொல்லிடுவோங்கிறதுக்காக.
நல்ல ரெண்டாயிரம் வருஷம் வள்ளுவர்.
சீமானுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, பழக்கமே இல்லைங்கிறீங்களா?
யாருக்குங்க?
பிரபாகரன் அவர்களுக்கும் சீமானுக்கும்
ஏன் தமிழ்நாட்டுக்கும் மேதகு பிரபாகரன் அவருக்கும் நிறைய தொடர்பு இருக்குதுங்க.
ஸ்கூல் ஃப்ரெண்ட்.
கோவை ராமகிருஷ்ணன் இருக்கிறாரு, இவரை விடவா இங்க பெரிய தொடர்பு உள்ளவங்க இருக்கிறாங்க? இதை விடவா வேற யாராவது வேணுமா என்ன?
இல்லை, அவர் அவருக்கு தொடர்பு இல்லைங்கன்னெல்லாம் சொல்ல வரல. அவர் போய் பார்த்தா அவர் போனார் வர்றாருங்கிறது விவாதம் இல்லை. அந்த படம் உண்மையா? அந்த ஒரு படத்தை வச்சு தான் இந்த தமிழ்நாட்டில் இத்தனை இளைஞர்களை ஏமாற்றிட்டு இருக்காங்கங்கிறது தான் குற்றச்சாட்டு. அந்த படத்தை ஒன்றை போட்டு பிரபாகரனை பற்றிய ஒரு சமையல்காரரை போல அவரை ஒரு குக்கர் ஒரு சமையலறையில் இருப்பவரை போல சீமானை மாற்றிட்டாரே, இது விடுதலை புலிகளையும் தமிழீழ தேசிய விடுதலை போராட்டத்தையும் இவர் வந்து கொச்சைப்படுத்திட்டாரேங்கிறது எங்களுடைய குற்றச்சாட்டு.
இல்ல இல்ல, இலங்கை உளவுத்துறை கைப்பற்றின ஆவணம் நான் கைப்பற்றி வச்சிருக்கோன்னு இவருக்கு போன் பண்ணி சொன்னாங்களாமா? ராஜபக்சே உளவுத்துறை இவருக்கு தொடர்பு, seeman தொடர்புல இருக்காமா? நாங்க அதான் கேட்க முதல்ல அதை கேட்கிறோம். உங்களுக்கு இந்த தகவல் இலங்கையினோட உளவுத்துறை அங்க பிரபாகரனிடமிருந்து, எல்டிடியிடமிருந்து, விடுதலை புலிகளிடமிருந்து கைப்பற்ற ஆவணங்களில் seeman உங்களுடைய போட்டோவும் இருக்குது அப்படின்னு இலங்கை உளவுத்துறை சீமானுக்கு போன் பண்ணி சொல்லிச்சாமா? நான் கேட்கறேன், எனக்கு தெரியும்.
வெப்சைட் வெப்சைட்ல
போய் பாருங்க.
அவர் வெப்சைட்ல எடுத்து போட சொல்லுங்க. இல்லைங்க, அடிப்படையில வந்து அவர் பெரியாரை இழிவா பேசுறதுல இன்னொரு உள்நோக்கம் என்னன்னா, ஈரோடு இடைத்தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு பதிலாக பெரியாரை இழிவாக பேசி பெரியாரின் பிறந்த ஊரிலே தேர்தலில் நின்று பாரதிய ஜனதா கட்சி வாக்குகளையும் சேர்த்து வாங்கி, அதிமுக தேர்தல் நிக்கல, அந்த வாக்குகளை சேர்த்து வாங்கி தனக்கு வாக்கு வங்கி அதிகமாக இருப்பதாக காட்டுவது இவருக்கு ஒரு நோக்கம். பாரதிய ஜனதா கட்சி இவருக்கு வக்காலத்து வாங்க வந்ததுக்கு காரணம் என்னன்னா, பெரியாரை இழிவுபடுத்தி பெரியாரின் சொந்த ஊரிலேயே ஒருவர் இவ்வளவு வாக்கு வாங்கிட்டாரு அப்படின்னு காட்டுவதற்கான திட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் திட்டம். தனக்கு வாக்கு வங்கி அதிகமாக இருக்கணும் காமி காமிக்கிறதுக்காக தான் பெரியாரை இவ்வளவு இழிவா பேசிட்டு ஓடி போயிட்டார். அதனால விவாதத்துக்கெல்லாம் வரமாட்டார். அதனால அவரோட நோக்கமே ஈரோடு இடைத்தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளர்களின் வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டில் பெரியாரை இழிவாக பேசி வாக்கு வாங்கிவிட முடியும் என்று இவரும் காட்ட விரும்புகிறார், ஆர் எஸ் எஸ் காட்ட விரும்புகிறது. அதனாலதான் இவரை சங்கி சீமான் நாங்க சொல்ல வேண்டிய இடத்துக்கு வந்து நிக்கிறோம்.
ஆனால் அங்கே ஈரோட்டில் அதிமுக இவங்களுக்கு, அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா, இவர் ஏற்கனவே ரெண்டு ஆண்களுக்கு இடையில் ஒரு பொம்பளை படுத்திருக்கா அப்படின்னு சொல்லி கலைஞரையும் எம்ஜிஆர் சமாதிக்கு இடையில் ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய சமாதி இருக்கு இருக்கிறத வச்சு இப்படி கொச்சையாக பேசியிருக்கார்.
சமாதி
ரெண்டு ஆம்பளைகளுக்கு மத்தியில் ஒரு பொம்பளை படுத்திருக்கா என்று ஜெயலலிதாவை அவ்வளவு கேவலமாக கொச்சையாக பேசியிருக்காங்க. நிச்சயமாக அது அதிமுக தொண்டர்களுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி அதிமுகவுடைய நிறுவனர் எம்ஜிஆர் பெரியாரின் மீது எவ்வளோ பற்று கொண்டவர் என்பதற்கு ஒரே அடிப்படை காரணம் ஆதாரம், ஈரோடு மாவட்டத்துக்கு எம்ஜிஆர் தான் பெரியார் மாவட்டம்னே பேர் வச்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் பெரியாருடைய நூற்றாண்டு விழாவில் தமிழ்நாட்டிலே ஒரு மாவட்டத்துக்கு பெயர் சூட்டியது ஈரோட்டுக்கு தான் பெரியார்னு பெயர் சூட்டினார். அதே மாதிரி பெரியார் கொண்டு வந்த தமிழ் எழுத்து சீர்திருத்தம் அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு தமிழ்நாட்டிலே எம்ஜிஆரால் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அந்த எழுத்து சீர்திருத்தம் தான் இன்றைக்கி எல்லோருக்குமே உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு கணினியில் நம்ம வலைதளங்களில் எளிமையாக நாம் பயன்படுத்தக்கூடியது இந்த தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தினால்தான். அதை கொண்டு வந்தது எம்ஜிஆர். அதே போல் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பெரியாருடைய நினைவு ஸ்தூபிகள் அதில் நிறுவியிருக்கார். அதில் திராவிட சமுதாயமாகிய இந்த சமுதாயத்தை மற்ற இனங்களைப் போல மானமும் அறிவும் உள்ள இனமாக மாற்றுவதற்கு எனக்கு தகுதி இருக்கோ இல்லையோ நான் வந்திருக்கேன்னு ஐயா சொன்ன வாசகம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலைநகரத்திலையும் பெரிய எம்ஜிஆர் தான் நிறுவியிருக்கார். அதுக்கு மேலே பொன் பெரியாருடைய பொன்மொழிகள் கடந்த காலங்களில் தடை செய்யப்பட்டிருந்தது. எம்ஜிஆர் வந்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் பெரியாரினுடைய பொன்மொழிகள் என்ற புத்தகத்தை தடையை நீக்கி கொண்டு வந்தார். இப்படி பெரியார் மீது கொண்ட அன்பு கொண்டவர், பாசம் கொண்டவர் எம்ஜிஆர் அவர்கள். அது அதிமுக தொண்டர்களுக்கு தெரியும். அதனால் நிச்சயமாக ஈரோட்டில் அவங்க சீமானுக்கு வாக்களிச்சிட மாட்டாங்க. ஆதாரம் கேட்டபோது உடனே இருக்கு ஆதாரம்னு காட்டல, பூட்டி வச்சிருக்காங்க, ஒளிச்சு வச்சிருக்காங்கன்னு தான் சொல்கிறத தவிர, அப்போ அப்படி இருந்தால் அவருக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு மக்கள் கேட்குறாங்க. சரி, பூட்டி வச்சிருக்கிறது உனக்கு எப்படி தெரிஞ்சது, நீ எங்கே படித்தேன்னு கேட்குறாங்க. படிச்சிருந்தா கையில் இருந்திருக்கணுமே காட்டுன்னு மக்கள் மக்கள்கிட்ட நாங்கள் அம்பலப்படுத்துறதுக்கு தான் அந்த போராட்டம் நடத்தினோம். அம்பலப்பட்டுட்டார். அது தொடர்ந்து இனிமேல் பேசக்கூடாதுங்கிறதுக்காக நாளைக்கு நடக்கிற முற்றுகை.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
சோனி அல்ட்ராவ டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பலன்கள் ஜோதிடர் டாக்டர் ஆச்சாரியா ஹரிஷ் ராமனை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஜனவரி இருபத்தி ஆறு மதியம் இரண்டு முப்பது மணிக்கு எல் ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை.